சுவாமி அவர்கள் பழனி மலையை பார்த்து, என்ன பெரியவரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க சொன்ன வேலையை இதுக்கப்புறம் பழனிசாமியா நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களெல்லாம் பார்த்து, போய் உங்க பொழப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஒரு அழுக்கு மூட்டை எடுத்து தான் ஷோல்டர் மேல வச்சுக்கிட்டு நேரா பழனி மலைக்கு போய் அந்த கோயிலை வந்து வலம் வந்திருக்காருங்க. இதற்கு முன்னாடி பழனி மலையை பத்தி எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா இந்த நிகழ்வுக்கு அப்புறம் சற்குரு சுவாமி அவர்களுடைய நிகழ்வுகளை தெரிஞ்சு பல அன்பர்கள் அங்க வந்தாங்க. ஆனா சுவாமி அவர்கள் பெரியவங்க இவங்க சின்னவங்க இவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாருக்குமே சரியான அன்பையே பகிர்ந்தளிச்சாரு. இவர் இந்த மண் உலகில் வாழ்ற எல்லா நாளுமே ஒரு நாள் தவறாம பழனி மலையை போய் சுத்தி வந்துருவாராங்க. இவர் இடும்பன் மலை பகுதியிலையும் அப்பப்போ போய் உட்கார்றது உண்டா. ஸோ அங்கேயும் மக்கள் கூட்டம் இவரை பார்க்கறதுக்காக போவாங்களாங்க. அங்க வரவங்க கிட்ட பெரியவர் இதை சொன்னாரே புரியலையா அப்படின்னு கேட்பாராம். இல்லைன்னா சிலர்கிட்ட வந்து பெரியவரையும் கோமானாண்டியும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். இதுல பலருக்கு வந்து இந்த பெரியவர் யாரு அப்படின்னு தெரியாதாங்க. அந்த பெரியவர் வேற யாரும் இல்லைங்க, முருகர் சிலையை வடிவமைச்ச போகரதாங்க இவர் பெரியவர்னு சொல்லியிருக்காரு.